உங்களுக்கு the best பெயர்ச்சின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சனீஸ்வர பகவான் ஒரு சில இடத்துல இருக்கும்போது அப்படி ஒரு சில நம்மளை அப்படியே தூக்கி விடுவார். போலீஸு, சிஐடி இந்த மாதிரி துறையில ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஆறுல சனி வந்ததுக்கு அப்புறமா உங்களோட இன்டெலிஜென்ஸ் அப்படியே உங்களுக்கு திரும்பி வரும். இப்போ வரைக்கும் நடந்தது ஒன்று ஒரு பக்கம்னா இனிமே நடக்கிறது இன்னொரு பக்கம், அந்த மாதிரி இருக்கும். பயங்கரமா எக்ஸ்பென்ஸ் ஆகுது அன்னாலும் அந்த எக்ஸ்பென்ஸுக்கு ஏற்ற மாதிரியான லாபம் கிடைக்கக்கூடிய டைம் பீரியட்னு சொல்லலாம். ஆனா பிரச்சனை இருக்குது. எங்க பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் இந்த 2023 ஜனவரி 17 மேற்கொண்டு உங்களோட 5ஆம் வீட்டுல சனீஸ்வர பகவான் பெயர்ச்சி ஆயிட்டு வந்தாரு. ஸோ இப்போ இந்த சனீஸ்வர பகவான் உங்களோட 6ஆம் வீட்டுக்கு 2025 மார்ச் 29ஆம் தேதிக்கு அப்புறமா வரப்போறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு the best பெயர்ச்சின்னு சொல்லிட்டு சொல்லலாம். எதுக்குன்னா சனீஸ்வர பகவான் வந்து 4ல இருக்கும்போது அர்த்தாஷ்டம சனி, 8ல இருக்கும்போது அஷ்டம சனி, 12 1 2ஆம் வீட்டுல இருக்கும்போது ஏழரை சனின்னு சொல்லிட்டு ஒரு சில இடத்துல இருக்கும்போது தொல்லை கொடுக்குறாரு இல்லையா? அப்படியே சனீஸ்வர பகவான் ஒரு சில இடத்துல இருக்கும்போது அப்படி ஒரு சில நம்மளை அப்படியே தூக்கி விடுவார். அது என்ன இடங்கன்னு பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம், 6ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடம். இப்போ 6ஆம் இடத்துக்கு வந்து சனீஸ்வர பகவான் வரப்போறாரு. இது வந்து அச்சீவ்மெண்ட்ஸுக்கான டைம் பீரியட். இப்போ வரைக்கும் வந்து ஒர்க்கில் ப்ரோக்ரஸ் இல்லை, ரொம்ப நாளாக உழைச்சிட்டு இருக்கேன், ஆனால் எந்த ப்ரோக்ரஸும் இல்லாமல் இருக்கேன் நினைக்கிறவங்களுக்கு இந்த டைம் பீரியடில் பயங்கரமாக இந்த 2.5 இயர்ஸ் டைம் பீரியட் ஒரு பொனாஞ்சா பயங்கரமாக நீங்கள் ஒர்க் ப்ரோக்ரஸ்ன்றது பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு சொல்லலாம். வியாபாரம் ஆரம்பிக்கணும் நினைக்கிறவங்களுக்கு வியாபாரத்தில் நிறைய லாபங்கள்ன்றது அமைகிறதுக்கான டைம் பீரியடு. அப்படியே வந்து இந்த ஒர்க்கில் வந்து ரொம்ப நாளாக ஜாப்ல வந்து ப்ரமோஷனுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியடில் ப்ரமோஷன் வரும், கிடைக்கும். ரொம்ப நாளாக வந்து வேலைக்காக தேடுறவங்களுக்கு இந்த டைம் பீரியடில் வேலை கிடைச்சிரும். இது வந்து எதிரிகள் மேலே வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அங்கே முக்கியமாக இந்த போலீஸு, சிஐடி இந்த மாதிரி துறையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, டாக்டர்ஸ்க்கு, அப்படியே நர்சஸ்க்கு, ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, லாயர்ஸு, லீகல் ரிலேட்டட் ப்ரொஃபஷனில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, மக்களோட பிரச்சனை சால்வ் பண்ணுற மாதிரியான ஒரு துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியட். ஏன்னா 6th ஹவுஸ்னா ப்ராப்ளம்ஸ் ஹவுஸ். ஸோ இந்த டைம் பீரியடு பேங்கிங் ஜாப்ஸ், நிறைய பேருக்கு பேங்க் ஜாப்ஸ் அமைகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா 6th house வந்து நம்ம கடன் கொடுக்குற ஒரு இடம். ஸோ கடன் கொடுக்குற ஒரு இடத்துல வந்து அதன் சார்பாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். ஃபைனான்ஸ் கம்பெனிஸ், பேங்கிங் சைடு வந்து ஜாப்ஸ், கவர்மெண்ட் ஜாப்ஸ் ட்ரை பண்ணால் இந்த டைம் பீரியடு கட்டாயமாக கிடைச்சிரும். ஏன்னா சனி அக்கௌண்ட்ஸுக்கு சம்மந்தப்பட்ட கிரகம். ஸோ இந்த டைம் பீரியட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, நீங்கள் நினச்சது நடக்கக்கூடிய டைம் பீரியடு. நீங்கள் ஃபார் சப்போஸ் வந்து ஒன்று ஆரம்பிக்கணும்னு நினைப்பீங்க, ஏதாச்சும் ஒரு ரெஸ்டாரண்ட்டோ காஃபி ஷாப்போ ஆரம்பிக்கணும்னு நினைப்பீங்க, அது வெற்றிகரமாக போயிட்டுருக்கும். நீங்கள் வந்து இது பண்ணால் நல்லா இருக்கும்னு நினச்சா அது பண்ணால் நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைம் பீரியடு தயவு செஞ்சு ஏதாச்சும் நீங்கள் செஞ்சணும், ரொம்ப நாளாக செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த டைம் பீரியடில் செய்யுங்க. அப்படியே ரொம்ப நாளாக வந்து நீங்கள் மீடியா ரிலேட்டடாக ஏதாச்சும் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, லாகர்ஸ் ஆகணும், இல்லாட்டி வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு இந்த டைம் பீரியடில் ஆரம்பிங்க. எதுக்குன்னா அடுத்தது வந்து குரு கூட உங்களுக்கு 9 வருவார், 9ல் வந்து இருக்கிற குரு ஃபேம் கொடுக்க போகிறாரு. அது குரு பெயர்ச்சி அப்போ சொல்கிறேன். இப்போது இந்த டைம் பீரியடு 2.5 இயர்ஸ் சூப்பர்பான டைம் பீரியடுன்னு சொல்லலாம். எதிரிகள் மேலே வெற்றி. இந்த டைம் இப்போ வரைக்கும் யாராச்சும் உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்தா அஷ்டம குரு பிரச்சனைனால வந்து உங்களுக்கு ஒரு சில பேர் அவமானப்படுத்திட்டு தொல்லை கொடுத்துட்டு இருந்திருக்கலாம். ஆனால் அந்த எதிரிகள் மேலே வெற்றி அடைக்கக்கூடிய டைம் பீரியடுன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா ஆறாம் வீட்டு சனி என்ன பண்ணுவாருன்னா எதிரிகள் மேலே வெற்றின்றது கொடுப்பாரு. அப்படியே ஆறாம் வீட்டில் இருக்கிற பயிற்சி ஆகிட்டு இருக்கிற சனீஸ்வர பகவான் என்ன பண்ணி விடுவார், நமக்கு என்னன்னா இந்த எதிரிகள் இல்லாமல் செய்வார், கடன் பிரச்சனை இல்லாமல் செய்வார். ரொம்ப நாளாக நீங்கள் ஏதாச்சும் கடன் வாங்கிட்டு அந்த கடன் தீர்த்து வைக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த டைம் பீரியட்ல தீர்த்து வைப்பாரு சனீஸ்வர பகவான். அப்படியே அஞ்சாம் வீட்டில் இவ்வளோ நாள் உங்களுக்கு சனீஸ்வர பகவான் போயிட்டு இருக்காங்க. ஒரு சிலருக்கு வந்து 2 வருஷமா ஒரு சில துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட ஒரு இன்டெலிஜென்ஸ்ன்றது குறைவான மாதிரி தெரிஞ்சிருக்கும். எப்படின்னா ஒரு டம்பா இருக்கிற மாதிரி, ஒரு மரமண்டையா இருக்கிற மாதிரி, ஏன் நான் இவ்வளோ மரமண்டையா இருக்கேன், ஒரு விஷயம் வந்து என்னன்னா கிளாரிட்டியா இருந்து கூட கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு ஒரு விஷயம் வந்து 10 வாட்டி உங்களுக்கு சொல்ல வேண்டி வரும். இந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டு தான் இருந்திருப்பீங்க ஒரு 2 இயர்ஸ் எவ்வளோ இன்டெலிஜென்ட்டாக இருந்தாலும். ஒரு முட்டாள்தனமாக ஒரு சில டெசிஷன்ஸ் எடுத்த மாதிரி, ஏன் நான் முட்டாள்தனமாக இந்த டெசிஷன்ஸ் எடுத்திருக்கேன் அந்த மாதிரி உங்களுக்கு தோணிருக்கலாம். ஆனால் இந்த ஆறுல சனி வந்ததுக்கு அப்புறமா உங்களோட இன்டெலிஜென்ஸ் அப்படியே உங்களுக்கு திரும்பி வரும். இந்த டைம்ல நீங்கள் எடுக்கிற டெசிஷன்ஸ் வந்து நல்லா தெளிவாக எடுப்பீங்க, அறிவாக எடுப்பீங்கன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே ஆறாம் வீட்டில் இருக்கிற சனி பகவான் ப்ரொஃபஷனல் ப்ரோக்ரஸ்ன்றது கொடுப்பாங்க. ப்ரொஃபஷனில் நேமு ஃபேமு. ஃபார் சப்போஸ் நீங்கள் ஆர்டிஸ்டாக இருக்கீங்க, ஒரு 10 வருஷமாக கிட்டத்தட்ட வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில். இந்த டைம் பீரியடில் என்னன்னா உங்களுக்கு நல்ல ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கலாம். ஏன் ஒரு விஜய் படமோ அஜித் படமோ ஒரு ரஜினி படமோ கூட கிடைச்சிருக்கலாம். உங்களோட கேரக்டர் வந்து நிறைய பேர் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான, நீங்கள் வெளியே போனால் நீங்கள் நிறைய பேருக்கு அடையாளம் தெரிகிற மாதிரி சுச்சுவேஷன் சொல்லிட்டு வச்சுக்கோங்க. அப்படியே ஆறாம் வீட்டிலிருந்து சனீஸ்வர பகவான் என்ன பண்ணுவார், எட்டாம் வீட்டை பார்ப்பார். எட்டாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா சடன் திங்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸ். ஸோ சடன் திங்ஸ் அன்றது உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற வாய்ப்புண்டு. சடன் சேஞ்சஸ், ஏன்னா அது நல்ல விதமான சேஞ்சஸ். எதுக்குன்னா ஆறாம் வீட்டில் சனி நல்லது பண்ணுவார். சடன் க்ரோத் ப்ரொஃபஷனில் இப்போ வரைக்கும் நடந்தது ஒன்று ஒரு பக்கம்னா இனிமே நடக்கிறது இன்னொரு பக்கம், அந்த மாதிரி இருக்கும். இப்போ வரைக்கும் ஒரு 10 நாள், ஒரு 10 வருஷம் 15 வருஷத்தில் நடக்காதது கூட இந்த 2.5 வருஷம் இந்த 2.5 வருஷத்தில் நடக்கும்னு வச்சுக்கோங்க. அப்படியே ஆறாம் வீட்டில் போயிட்டு இருக்கிற சனி பகவான் தன்னோட பார்வை எது மேலே வைப்பாருன்னா 12ஆம் வீடு மேலே வைப்பார். 12ஆம் வீடுன்னா லாசஸ் எக்ஸ்பென்சஸ்க்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸ். இப்போ ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஆறாம் வீடு பாசிட்டிவான ஹவுஸில் இருந்து ஒரு நெகட்டிவான, ஆறாம் வீடு மாரக்கா ஹவுஸ், மாரக்கா ஹவுஸில் இருந்துக்கிட்டு ஒரு மாரக்கா ஹவுஸ் மேலே பார்வை வச்சுட்டு இருக்காரு சனீஸ்வர பகவான். அப்போ சனீஸ்வர பகவானோட பார்வை என்ன பண்ணுவான்னா அந்த ஹவுஸ்க்கு சம்மந்தப்பட்ட ரிசல்ட்ஸ் எல்லாமே வந்து இறைச்சி விடும். ஸோ இங்கே 12ஆம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா லாசஸ் எக்ஸ்பென்சஸ்க்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸ். இன்கேஸ் நீங்கள் இங்கே லாசஸ் எக்ஸ்பென்சஸ் இறைச்சி விடுறாரு சனீஸ்வர பகவான். ஸோ இங்கே என்ன நடக்குதுன்னா நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடுவீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் லாஸு எக்ஸ்பென்ஸ்ன்றது வராது. இன்கேஸ் பயங்கரமாக எக்ஸ்பென்ஸ் ஆகுது அன்னாலும் அந்த எக்ஸ்பென்ஸுக்கு ஏற்ற மாதிரியான லாபம் கிடைக்கக்கூடிய டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே ஆறாம் வீட்டிலிருந்து சனீஸ்வர பகவான் உங்களோட மூணாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு 10ஆம் பார்வையால. மூணாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா எஃபர்ட்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸ். ஸோ எஃபர்ட்ஸ்ன்றது நீங்கள் நிறைய செய்கிற மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே எஃபர்ட்ஸ் இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு எப்படி இருக்கும்னா பெருசாக எஃபர்ட் போடாமலே உங்களுக்கு காசு கிடைச்சிரும். ஃபார் சப்போஸ் 10 வருஷம் 15 வருஷமாக வந்து நீங்கள் என்னன்னா ஒரு விஷயம் வந்து தக்க வச்சுக்கிறதுக்காக நிறைய எஃபர்ட் போட்டுட்டு இருப்பீங்க, எதுவுமே நடக்காது. ஆனால் அதில் கால் எஃபர்ட் போட்டாலே உங்களுக்கு அந்த விஷயம் கிடைச்சிரும். ஸோ அந்த மாதிரியான டைம் பீரியட் இதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே மூணாம் இடத்து மேலே பார்வை வச்சிருக்காரு சனீஸ்வர பகவான். ஸோ உங்களோட இளைய சகோதரர் இளைய சகோதரிகள் கூட ஒரு ஃபிசிக்கலி ஒரு பிரிவு வர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஃபார் சப்போஸ் உங்களோட இளைய சகோதரனோ இல்லாட்டி இளைய சகோதரியோ வந்து எங்கேயாச்சும் ஒரு வெளிநாட்டிலேயோ வடநாட்டிலேயோ லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னி பண்ணிவிட்டு அங்கே லாங் டிஸ்டன்ஸ் பிளேஸ்லாம் வந்து இந்த டைம் பீரியடில் எஜுகேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புண்டு. ஏதாச்சும் ஒரு ஸ்கில்லு கற்றுக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு உங்கள் கம்யூனிகேஷன் இந்த டைம் பீரியடில் பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆகும். உங்கள் கம்யூனிகேஷன் மூலமாக மற்றவங்களை வந்து ரொம்ப இது மற்றவங்க விழுந்துருவாங்க உங்கள் கம்யூனிகேஷனுக்கு, மற்றவங்களை வந்து மயங்கி விட்டுடுவீங்க உங்கள் கம்யூனிகேஷன் மூலமாக. இது துலாம் ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் மொத்தத்தில் இது ரொம்ப ரொம்ப நல்ல டிரான்சிட்டுங்க. ஆனால் பிரச்சனை இருக்குது. எங்கே பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு சனி யாரு? 4ஆம் வீட்டு அதிபதி. அவர் வந்து 6ஆம் வீட்டுக்கு வர்றாரு. ஸோ துலாம் ராசிக்காரங்களுக்கு என்னன்னா கொஞ்சம் மனம் நிம்மதி இழந்த மாதிரி இருக்கலாம். எதுக்குன்னா அது ஒர்க்குனால ஒர்க்கு ஸ்ட்ரெஸ்ஸு கூட ஆகலாம். பட் ஆறுல சனி இருக்கும்போது ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. ஃபோர்த் ஹவுஸ் மனம் நிம்மதி ஹவுஸ். ஸோ எய்தர் உங்களுக்கு மனம் நிம்மதியில் கொஞ்சம் இரிட்டேஷன்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தியாக இருக்கலாம். இல்லாட்டி உங்கள் மதரோட ஹெல்த்ன்றது எஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. அம்மா கூட கொஞ்சம் சண்டை இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். கொஞ்சம் உங்களுக்கு மதருக்கு உங்களுக்கு ஒப்பீனியன் டிஃப்ரென்சஸ் வரலாம். இல்லாட்டி ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் லீகல் இஷ்யூஸு, இல்லாட்டி வெஹிக்கல்ஸ் ரிலேட்டட் லீகல் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அப்படியே அஞ்சாம் வீட்டு அதிபதியான சனீஸ்வர பகவான் ஆறாம் வீட்டில் இருக்காரு. ஸோ அஞ்சாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸ். ஸோ குழந்தைங்கள்ல ஒருத்தங்க வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்னால பாதிக்கப்படுறதோ, இல்லாட்டி குழந்தைங்கள்ல ஒருத்தங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் செட் ஆகாமல் போகிறதோ, ஒத்து வராமல் போகிறதோ, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அப்படியே ஆறாம் வீட்டு சனி என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்னால பாதிக்கப்படுறதுக்கு, நீங்கள் personally health issues hospital treatments எடுக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா 6ல இருந்து 8 மேலே பார்வை வச்சுட்டு இருக்கார் சனி. ஸோ இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. இல்லை இப்போது சில பேருக்கு என்னன்னா ரொம்ப நாளாக வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூன்றது போயிட்டுருக்கலாம். இப்போது நான் கன்னி ராசி, எனக்கு 6ல் வந்து சனி போயிட்டுருக்காரு. எனக்கு வந்து 2022 அதுக்கு முன்னால் இருந்தே ஒரு இது நெஞ்சத்தில் சளி சேர்றது, மியூக்கஸ் பிரச்சனை இருக்குது. ஸோ அந்த மியூக்கஸ் பிரச்சனைக்கு வந்து நான் என்னன்னா ஒரு ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட்ன்றது எடுத்துகிட்டு இருக்கேன். இது ரொம்ப நாளாக இருக்கிற விஷயந்தான். ஸோ ரொம்ப நாளாக இருக்கிற விஷயத்துக்கு வந்து ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட்ஸோ ஆயுஷ் கேர் ட்ரீட்மெண்ட்ஸு இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். எதுக்குன்னா சனி அண்ணா orthodox planet. So traditional treatment எடுக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த 2 வருஷம் வந்து பொனான்சாங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்காகட்டும், கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்காகட்டும் எல்லாத்துக்குமே இது நல்ல டைம் பீரியடு. இந்த டைம் பீரியடு நல்லா பயன்படுத்திக்கிட்டால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போது துலாம் ராசிக்காரங்களுக்கான ரெமெடி என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து 6ல சனி இருக்கிறதுனால ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அதனால கொஞ்சம் அங்காரக்கரை கும்பிடணும். அங்காரக்கரைன்னா செவ்வாய். ஸோ வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு அங்கே வந்து செவ்வாய்க்கு தரிசனம் பண்ணிக்கிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. அப்படியே டெய்லி காலையில் எந்திரிச்சு குளித்த பிறகு சூரியனுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்து இந்த ஆதித்ய ஹிருதயம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த ஹெல்த் பாதிப்பு, உடல் பாதிப்பு இல்லாமல் எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து.